ஓம் காளி ஓம் நமச்சிவாய. மூலிகையில் வந்து லட்சக்கணக்கான மூலிகைகளும் மரங்களும் மருத்துவமான மரங்களும் மருத்துவமான மூலிகைகளும் சாப்பிடக்கூடிய பழங்களும் சாப்பிடக்கூடிய மூலிகைகளும் ஆயிரக்கணக்கும் லட்சக்கணக்காக இருக்குது. அதில் வந்து நம்ம கொடி வகையில் காட்டில் இருக்கக்கூடிய கொடி வகைகளில் கொடியில் காய்க்கக்கூடிய காய்கள் என்னென்ன சாப்பிட்றதுக்கு பயன்படும், அது என்னென்ன மருத்துவக்கு பயன்படும் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்ப்போம். இது வந்து வனங்களில் முளைக்கக்கூடிய ஒரு காய், காத்தட்டி காயின்னு பேர். அது வந்து ஆதாண்டை இனத்தை சேர்ந்த குழல் ஆதாண்டை, ஆதாண்டை இனத்தோடு சேர்ந்த காத்தட்டி காய். இந்த காயை வந்து அந்த காலத்தில் அறுத்து லேசாக உப்பு போட்டு அவிச்சு காயை போட்டு வத்தல் மாதிரி பண்ணிடுவாங்க. வத்தல் மாதிரி வச்சு நம்ம உணவோடு சேர்த்து அதை சாப்பிடும்போது நெய்யாகவும் மாவாகவும் இருக்கும். உடம்புக்கு உகந்த ஒரு உணவு அது. உடம்புல இருக்க இரும்பு சத்து, செம்பு சத்து, எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கும். இந்த ஆதாண்ட காய், இந்த காத்தட்டி காயுடைய அந்த வத்தல் உடம்புல எதிர்ப்பு சக்தி அதிகமாக்கி உடம்புல இழப்பு இதுக்கெல்லாம் குறைச்சி நல்லபடியாக உடம்பு ஆரோக்கியமாக வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கது இந்த காத்தட்டி காய். இந்த காத்தட்டி காயோட இலை எப்படி இருக்கும், அதோடைய பழம் எப்படி இருக்கும், காய் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்ப்போம். இது காத்தட்டி காய், குழல் ஆதண்டை இனத்தோடு சொல்லுவாங்க. ஆதாண்டை இனத்தோடு சேர்ந்த ஒன்று. ஆதாளை வேறு, ஆதாண்டை வேறு. அதோடு சேர்ந்தது காத்தட்டி காய். இது பழம், இது காய். இதே மாதிரி நிறைய கொடி வகை இருக்குது. ஆனால் இலை ஒன்று போல இருக்குது. ஆனால் உருண்டை முடிஞ்சு பந்து மாதிரி இருக்குது. அதை நம்ம சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி இது காயோட வருமே, இதோட கொஞ்சம் பெருசாக மட்டும் வரும். இந்த வாரத்தில் கொஞ்சம் நீல கலரில் கோழி முட்டை மாதிரி இருக்கும். இதனுடைய இது சாப்பிடக்கூடியது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, கோழி முட்டை மாதிரி கொஞ்சம் நீள் நீள் வட்டமாக இருக்கும். அது உருண்டை எலுமிச்சை மாதிரி பெருசாக பந்து மாதிரி இருக்காது. இன்னொன்று இதோ இது மாதிரியே இன்னொன்று இருக்குது. அது ஒரு ஆதாண்ட இனத்தை சேர்ந்தது. அதை சாப்பிடக்கூடாது. இதுதான் சாப்பிட்றதுக்கு உகந்த ஒரு காய். இந்த காயும் முடிங்கிடுவோம், இது பழத்தையும் முடிங்கிடுவோம். பழம், இது இலை முள்ளு முள்ளாக இருக்கும். இலை இப்படி தான் இருக்கும். பழம், காய். இது நல்லா அறுத்து, இந்த காயத்தை அறுத்து நல்லா வேக போட்டு, அரை வேக்காடு வேக போட்டு காய வச்சு வத்தல் செஞ்சால் உணவுகளுக்கு நம்ம வத்தலுக்கு மாதிரி ஒரு சாப்பிட்டுக்கலாம். சாப்பிடும்போது உடம்பு எதிர்ப்பு சக்தி, இரும்பு சக்தி, செம்பு சக்தி அதிகமாக இருக்குது. உடம்பு வந்து எதிர்ப்பாற்றல் அதிகமாக இருக்கும். செல்கள் உருவாகும்.
செல்கள் அதிகம் சாகாமல் உருவாக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை இது. அந்த காலத்தில் நம்முடைய தமிழ்நாட்டில் உணவின் ஒரு அங்கமாக சேர்த்துருக்காங்க. வனங்களில் மாடு மேய்க்க போகிறவங்களும் ஆடு மேய்க்க போகிறவங்க அவங்க எல்லாமே காட்டுகளில் வேலைக்கு போனாலும் சரி, இந்த காயை வந்து பிடிங்கிட்டு வந்துடுவாங்க. பிடிங்கிட்டு வந்து அறுத்து அறுத்து போட்டு நல்லா முட்டு பெருசாக வரும், பிஞ்சாக இருக்குது. அறுத்து போட்டு அதை அவிச்சு காய வச்சு நல்லா வத்தல் போட்டு சாப்பிடும்போது உணவாகவும் மருந்தாகவும் பயன்படும். உணவே மருந்தாக பயன்படுத்தக்கூடிய அந்த மூலிகை. இதே மாதிரி சக்கலாத்தி, இதே மாதிரி ஒரு கொடி இருக்குது, அது சக்கலாத்தியாக முடி தண்டி வரும், அதை சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி நீள்வட்டமாக இருக்கணும், இப்படி நீளமாக இருக்கணும், கோழி முட்டை மாதிரி இப்படி இருக்கணும். அது இன்னொன்று இதே மாதிரி இருக்கும், ஆனால் பந்து மாதிரி இருக்கும், அதை நம்ம சாப்பிடக்கூடாது. இது பழங்களில் விதையை பார்ப்போம். இந்த விதை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஆனால் பார்க்க அழகாக நல்லா அந்த முஷ்ட பழம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பழம் சாப்பிட முடியாது. இதனுடைய காயத்தை வத்தல் போட்டு நம்ம சாப்பிடணும், அழகாக இருக்கும். பதத்தை பழத்தை அந்த விதை எடுத்துக்கலாம். விதை எடுத்து நம்ம முக்கியமான இடங்களை போட்டோம்னா இது நல்லா வளர ஆரம்பிக்கும். இது இந்த கருப்பு கருப்பாக இந்த தவளை முட்டை மாதிரியே இருக்கும். தவளை பெரிய முட்டை எப்படி இருக்கும், கண்ணு மாதிரி. மீன் கண்ணை தோண்டுனா எப்படி இருக்கும், அது மாதிரியே இருக்கும். மீன் கண்ணு மாதிரியே இருக்கும். மீன் கண்ணுடைய உள்பகுதி மாதிரியே இருக்கும். இந்த விதை பார்க்க நல்லா அழகாக இருக்கும். இதை வித்தியாசம் கண்டுபிடிக்கணும். இதே மாதிரி சக்கலாத்தி செடி நிறைய இருக்கக்கூடிய அதை பார்த்து நம்ம அரிஞ்சு இந்த மாதிரி கோழி முட்டை வடிவாக வரணும். நல்லா நீள் வட்டம், அதுக்கு நீள் வட்டம்னு பேர். இந்த வடிவத்தில் இருந்தால் தான் காய போட்டுக்கணும். அது மாதிரி பந்து மாதிரி உருண்டையாக இருக்கிறது சாப்பிட்றதுக்கு ஏற்றது அல்ல, அதனால் அதை தவிர்த்திடணும். விதை வந்து நல்லா மீன் கண்ணு மாதிரியே இருக்கும். மீன் கண்ணை தோணுனா எப்படி இருக்கும், அது மாதிரியே வந்தால் சின்ன சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியது. இதில் முள் இருக்கும். அந்த கொடி இந்த உசுல கொடி இங்கேருந்து அப்படியே மேலே வரைக்கும் போயிருக்கு. மேலே வரைக்கும் போய் அப்படியே இருந்தால் பார்த்து பக்கம் காய் நல்லா காய்க்குது. இது பற்றி இளங்கொடி. இது இன்னும் படர்ந்துச்சுன்னா அது பாட்டுக்கு படர்ந்து போயிட்டே இருக்கும், வருஷமெல்லாம் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். காத்தட்டி காய். இது உள்ளே உடச்சி பார்த்தா கருப்பு கருப்பாக இருக்கும். இதை நம்ம அறுத்து சின்ன சின்ன இந்த காயை அறுத்து போட்டு நம்ம வத்தல் போட்டுக்கலாம். வத்தல் போட்டால் ரொம்ப அருமையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ருசியாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது, உணவுக்கும் நல்லது. உணவுக்கும் உடம்புக்கும் நல்லதாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருந்தாகும். முறைப்படி அதனுடைய எண்ணம் கண்டுபிடிச்சி ஆதாண்டக்காரன்னு ஒரு காயின்னு ஒரு பேர், காத்தட்டி காயின்னு கிராம வழக்கத்தில் நாட்டு பேரில் சொல்லுவாங்க. அந்த முறையை அதான் நம்ம சோதனை செய்து பார்த்து சரியாக இருக்க வகையில் நம்ம அறுத்து போட்டு நம்ம வத்தல் பண்ணிக்கலாம். அதில் அனுபவம் விட கேட்டு அறிஞ்சு அந்த காயான்னு நம்ம உறுதிப்படுத்திக்கிட்டு நம்ம பிடுங்கி உணவுக்கு பயன்படுத்தணும். ஓம் காளி ஓம் நமச்சிவாய். இப்போ இந்த காயமும் உடச்சி பார்ப்போம். உள்ள அதனுடைய அடையாளத்தை நம்ம பார்த்து வைக்கிறது நல்லது. ஒரு கல் எடுத்து தட்டுவோம்.
இந்த கருப்பு கருப்பாக இருக்கும். அதுவும் கருப்பு கருப்பாக இருந்துச்சு. காய் இப்படி தான் இருக்கும். இதை சின்ன சின்ன ஆரத்தை போட்டு நம்ம வத்தலை செஞ்சு காய வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி, உடம்பை வலிமையாக்கும், செல்களை புதுப்பிக்கும். அப்படிப்பட்ட ஆற்றல் உடையது இந்த அந்த நம்ம முன்னோர்கள் தமிழ்நாட்டில் இருக்க நம்முடைய முன்னோர்கள்லாம் இதெல்லாம் சாப்பிட்டு கூழ், கம்மங்கூழ், கேழ்வரகு கூழ், இந்த கூழோடு இதை அந்த வத்தலை போட்டு எண்ணெயில் வதக்கி சாப்பிடும்போது நெய் வறுவல் மாதிரி இருக்கும். இந்த முறையாக அந்த காயா என்னன்னு சோதனை செஞ்சு பார்த்து அணுகுமுள்ளோற்ற தெரிஞ்சது நம்ம உணவாக இங்கே காய வச்சு பயன்படுத்தணும். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய்.